இயேசு கிறிஸ்து எதற்காக பாடுபட்டார் தெரியுமா? அவருடைய பிள்ளைகளாகிய நாம் எந்த பாடும் படக்கூடாது என்பதற்காக தான் பாடுபட்டார். எதற்காக துக்கம் நிறைந்தவரானார்? அவருடைய பிள்ளைகளாகிய நாம் எந்த துக்கமும் படக்கூடாது என்பதற்காகவே துக்கம் நிறைந்தவரானார். ஏன் அவமானப்பட்டார்? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, நீ எந்த விதத்தில் அவமானப்படக்கூடாது. குழந்தை இல்லாமை என்கிற அவமானம் உனக்கு கிடையாது. தரித்திரம், அவமானம் அது உனக்கு கிடையாது. ரைட்? ஏன் அவர் சிலுவையிலே தரித்திரரானார்? ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பதுல வாசிக்கிறோம் பாருங்க. நம்மை ஐஸ்வர்யவனாக்கும்படியாக அவர் தரித்திரர் ஆகிறதை சிலுவையிலே தெரிந்து கொண்டார். ஏனென்றால் நம்ம செல்வ சீமானாக வாழ வேண்டும் என்பதுதான். அதே போல எதற்காக மரணத்தை ருசி பார்த்தார் தெரியுமா? நீங்களும் நானும் மரணத்தை ருசி பார்க்கக்கூடாது, நம்முடைய மாமிசத்திலும் நாம் மரணத்தை சந்திக்க கூடாது என்கிற முக்கியமான காரணத்திற்காக தான் அவர் மரணத்தை சந்தித்தார். எனக்கு மிகவும் பிரியமான தெய்வ மகனே, தெய்வ மகளே, ஆனால் இன்றைக்கி நடக்கிற காரியம் பாருங்கள், எல்லாம் உல்டாவாக இருக்குது. ரைட்? அவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் என்னுடைய மாமிசத்தை புசிக்கிறதுனாலே, யோவான் எழுதுகிற சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்திலே, நீங்கள் என்னுடைய மாமிசத்தை புசிக்கிறதுனால உங்களுக்கு மரணம் கிடையாது. அப்போ அந்த that is the supernatural power of his flesh. அப்போ நீங்கள் திருவிருந்து எடுக்கிறீங்களா, எப்படி உங்களுக்கு மரணம் வரலாம்? சரி, அதை விடுங்க. அடுத்து பாருங்க, நம்முடைய முற்பிதாக்கள் ஆபிரகாம், அவருடைய சந்ததி மெத்துசலா, வேற யாரு? நீங்கள் பாருங்க, ஆதியாகமம் ஐந்தாவது அதிகாரத்தில் எல்லாருமே நைன் ஹண்ட்ரட் ப்ளஸ் இயர்ஸ் வாழ்ந்திருக்காங்க. தொள்ளாயிரத்து முப்பது வருஷம், தொள்ளாயிரத்து நாற்பது வருஷம், தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது வருஷம். அதையாவது ஏற்றுக்கொள்ள ரெடியாக இருக்கிறீங்களா? ஐயா, அவர்கள் விழுந்து போன காலத்தில் வாழ்ந்தாங்க. யார்? நான் சொன்ன பாருங்க, ஒரு லிஸ்ட் ஆஃப் பீப்புள். ஆமாம், நாம் மீட்கப்பட்டு இருக்கிறோம், சிலுவைக்கு பின்பதாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதையாவது விசுவாசிங்க. சரி, அதைத்தான் உங்களால் விசுவாசிக்க முடியலையா? இயேசு கிறிஸ்து அருமையான தேவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் என்ன சொல்லியிருக்கிறாருங்க? மனுஷன் இருக்க போகிறது நூற்றி இருபது வருஷம். அவன் எப்படி இருப்பான்? காண்டாமிருகத்திற்கொத்த பலனோடு இருப்பான். அவன் வயது எப்படி இருக்கும்? திரும்ப வால வயது போல் ஆகும். ரைட்? அவனுடைய கால்கள் எப்படி இருக்கும்? மான் கால்களை போல இருக்கும். அதாவது உங்களுக்கு எந்த பலவீனமும் இருக்காது, எந்த வியாதியும் இருக்காதுங்க. ஹல்லேலூயா. எந்த தரித்திரமும் இருக்காது, விபத்து கிடையாது, வியாகுலம் கிடையாது, விரக்தி கிடையாது. ஏன்? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடக்கூடாது என்கிற ஒரே காரணத்திற்காக சிலுவையில் எல்லா குறைவுகளையும் அனுபவித்தாரா இல்லையா? அப்போ மோசே ஒரு மனுஷன் சொன்னதை நம்பாதீங்க. எழுபது வருஷம் அல்லது எண்பது வருஷம், அவனே நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்தான்.
இந்த நாளில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நாம் யாவரும் வாழப்போகிறோம். வாலிப வயதாக வாழப்போகிறோம். நம்முடைய சரீரத்தில் எந்த பலவீனமும் இருக்க முடியாது. ஏனென்றால் அப்படித்தான் எழுதியிருக்கிறது.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.